Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி டேஸ்டியான முள்ளங்கி சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம முள்ளங்கியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நான் ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். தோல் எடுத்துகிட்டு குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு மிளகாய், கொஞ்சமாக பூண்டு ஒரு நாலஞ்சு பல், ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒன்றேகால் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் எடு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், மிளகாய், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வதக்கிட்டு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கோம் அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நம்ம எதுக்கு தட்டு போட்டு மூடுறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முள்ளங்கி வந்து நல்லா வேகிறதுக்காக தட்டு போட்டு மூடியிருக்கோம். ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு தக்காளி, நாலஞ்சு பல் பூண்டு, இஞ்சி இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டு செக் பண்ணி பாருங்கள். முள்ளங்கி வெந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக ஒரு புளி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி. நம்ம சேனலில் நிறையா சட்னி ரெசிபிஸ் இருக்குது, பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஏறுது கிக்கு. உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
ஏ உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நான் தானே மாமனுக்கு.